ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா padaithalaivan திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், முனிஷ்காந்த், ரிஷி மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பு அவர்கள் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜா சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான சாங்ஸ் மற்றும் ட்ரைலர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரைலர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதமே கிராண்டாக தேட்டருக்கே ரிலீஸ் பண்ணுற நிலையில் இருந்துச்சு. ஆனால் தேட்டருக்கே ரிலீஸ் பண்ணலை. இந்த padaithalaivan திரைப்படத்துக்கான நியூ ரிலீஸ் டேட்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த வீக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றி அடையும். நீங்கள் இந்த padaithalaivan திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மற்றும் சண்முக பாண்டியன் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Bye bye.